இன்று நாம் பார்க்கும் குறள் நூற்று ஐம்பத்து ஏழு. திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோநொந் தறனல்ல செய்யாமை நன்று. திருவள்ளுவர் விளக்கம். திருவள்ளுவர் இக்குறளில் சொல்லுவது, மற்றவர்கள் தவறு செய்தாலும் அந்த தவறுக்கு ஈடாக நாமும் தவறு செய்வது நியாயமல்ல. தீமைக்கு தீமை செய்தால் Aram குன்றும். அதனால் பிறர் செய்த தீமைக்காக மனம் வருந்தினாலும் அறத்திலிருந்து விலகாமல் இருப்பதே சிறந்த வழி. சாலமன் பாப்பையா உரை. கொடியவற்றைப் பிறர் தனக்குச் செய்தாலும் பதிலுக்குத் தானும் செய்தால் அவர் வருந்துவாரே என வருந்தி அறமல்லாதவற்றைச் செய்யாதிருப்பது நல்லது. சாலமன் பாப்பையா இந்த விளக்கத்தில் சாலமன் பாப்பையா கூறுவது, Aram என்பது சூழ்நிலை நல்லபோது மட்டும் கடைபிடிக்கப்படுவது அல்ல. அவமதிப்பு, துன்பம், அநீதி நேர்ந்த போதும் தன்னைத் தானே அடக்கி, நானும் இப்படிச் செய்தால் என்ன பயன் என்று சிந்தித்து அறமல்லாத செயலைத் தவிர்ப்பதே உண்மையான மனிதநேயம். பொறுமையும் ஆரமும் சேர்ந்த இடத்தில்தான் மனிதன் உயர்கிறான்.